பரபரப்பாக நடந்து முடிந்த பிக் பாஸ் சீசன் 7 தமிழில் இப்போதான் முடிஞ்சது. இதனுடைய வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார் அர்ச்சனா. ரன்னராக மணி வந்திருந்தார். மூன்றாவது இடத்துல மாயா இருந்த அந்த காட்சிகள்லாம் நாம் பார்த்தோம். இப்போ பிக் பாஸ் வெற்றிக்கு பிறகு அர்ச்சனா அவர்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி பல வீடியோக்கள் இதுவரையும் இணையத்தில் கசியில. நேற்று மட்டும் ஒரு வீடியோ வெளில வந்தது. அது வந்து அவங்க தங்கச்சி அவங்க கண்ணை கட்டி ஒரு இடத்துக்கு சர்ப்ரைஸாக காட்டுற மாதிரி அந்த இடத்துல ஒரு சின்ன விஷயங்கள் நடந்த காட்சிகளை நம்ம பார்த்தோம். முதல் முறையாக பிக் பாஸ் வெற்றியாளர் அர்ச்சனா வந்து ராஜா ராணி புகழ் டைரக்டர் பிரதீப்னு நினைக்கிறேன் அவர், பிரதீபா பிரவீனோ, அவரை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சந்தித்து அவங்களுடைய வெற்றி கோப்பையை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவருடைய டைரக்ஷனில் தான் இவங்க வந்து நாடகத்துறைக்கு வந்தாங்க இல்லையா? வில்லி வேஷம் தான் ஏற்றிருந்தாலும் அந்த ஒரு குருநாதர் மதிப்பு வைத்திருப்பதனால நேரடியாக சென்று அவங்க கிட்ட அவங்க பிளஸிங் வாங்குற அந்த காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். இதுதான் முதல் முறையாக அர்ச்சனாவுடைய ஒரு போட்டோ வெளில வந்திருக்கு. இதற்கு பிறகுதான் இவங்களுடைய இன்டர்வியூ இதெல்லாம் வருமாங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் நண்பர்களே.